எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடுமாங்காய் போடுவது எப்படி, அதாவது மாவடு எப்படி போடுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். மாவடு, பேபி மேங்கோஸ், அதாவது காம்போடு எடுத்துக்கோங்க. அப்போ அது ரொம்ப நல்லாயிருக்கும். காம்போடு போடுறப்ப சீக்கிரமும் கெடாது. அதுக்குன்னு இந்த இவ்வளோ பெரிய காம்பு வேணாம், இவ்வளோ அளவுக்கு வெட்டிக்கலாம். ராக் சால்ட், கல்லுப்பு, சில்லி பவுடர், மிளகாய்த்தூள், சில்லி க்ரீன், இது red chilli, dry red chilli, காய்ந்த மிளகாய், மஸ்டர்ட் சீட்ஸ், கடுகு, டர்மரிக் பவுடர், மஞ்சள் தூள், ஃபெனுக்ரிக் வெந்தயம். இதுதான் இதுக்கு கேஸ்டர்ட் ஆயில், விளக்கெண்ணெய். இதுதான் மாவடுக்கு தேவையான பொருட்கள். வாங்க, இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். மாவடு சில சமயம் நம்ம வீடுங்களில் மரம் இருக்கிறப்போ அதுவாக விழுந்துடும். அப்போது நமக்கு காம்பு இருக்காது. காம்பு இல்லைன்னாலும் பரவாயில்ல, போடலாம். காம்பு இருக்கிறதோட போட்டால் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், சீக்கிரம் கெடாது. அதே மாதிரி இந்த கல்லுப்பு இருக்கு இல்லையா, கல்லுப்பு தான் இதுக்கு போடணும். கல்லுப்பை என்ன பண்ணுங்கள், பொடிச்சிட்டு போடுங்க, அப்படியே போட்டுடாதீங்க. பொடிச்சிட்டு போட்டிங்கன்னா சீக்கிரம் கல்லுப்பு கரையும். பொடிச்சிட்டு போடுறப்போ நல்லாவும் சேர்ந்து இதாகும். தண்ணி விடுறது எளிமையான முறையில் விடும். வாங்க, இப்போ எப்படி மாவடு போடலான்ட்டு பார்ப்போம். முதல்ல என்ன பண்ணுங்கள், மாவடுவை நல்லா கழுகிக்கோங்க. இதோ கழுகி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த பாலெல்லாம் அந்த பறிக்கிறப்போ அந்த பால் வரும், மாமரத்து பால் வரும், அதெல்லாம் போகிற மாதிரி கழுவிக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் பறிச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் இருக்க மரம் ருமானி மரம். ருமானி ருமானி மாவடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிளிமூக்கு மாவடு வீடு கிளிமா மூக்கு மாவடு கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும், இது நல்லாயிருக்கும். இதில் எதுக்கு விளக்கெண்ணெய் சேர்க்குறோன்னா வயிற்றுக்கு கெடுதல் ஏற்படுத்தாது. இப்போது மாவடு நல்லா கழுகியாச்சு. இப்போது இதை நல்லா தொடச்சிக்கோங்க.
எல்லாத்தையும் இது மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், கழுகி தொடச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன் தொடச்சி எடுத்துக்க சொல்கிறோன்னா, சில சமயம் அந்த மாவடு கழுகியிருப்போம், இருந்தாலும் அந்த மா பிஞ்சு பால் போயிருக்காது. அதை தொடக்கி துடைக்கிறப்ப அந்த பால் போயிடும். அப்போது நமக்கு மாவடு சீக்கிரமாக கெட்டு போகாது. இது மாதிரி எடுத்துக்கோங்க தொடச்சி. இதில் என்ன பண்ணுங்கள், இந்த அளவுக்கு வெ வெட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு காம்பு இருக்கா மாதிரி வெட்டிக்கோங்க. மரத்துலேருந்து விழுந்ததுன்னா காம்பு இந்த அளவுக்கு தான் இருக்கும், சின்னதாக இருக்கும். இதை பாருங்கள், வித்தியாசம் தெரியுதா? இந்த மாவடுக்கும் இதுக்கும் இந்த அளவுக்கு மாவடுவை காம்போட வெட்டிக்கோங்க. இதை வெட்டி இது மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாவடு போடுறப்போ இதை வறுக்காமல் கூட பொடி செஞ்சு போடலாம், இல்லாட்டினா வறுத்துட்டு கூட பொடி செஞ்சு போடலாம். அது அவங்கவுங்க விருப்பம். நான் வறுத்துட்டு பொடி செஞ்சு போடலாம் அப்படின்ற இதில் இருக்கேன். இப்போது இதை வறுத்துக்கலாம். இதை பாருங்கள், இப்போது கடுகை நான் வறுத்துக்கிறேன். இப்போது ஒரு படி மாவடுன்னா ஒரு பிடி உப்பு போட்டுக்கோங்க. ஒரு இருபத்தைந்து கிராம் கடுகு போட்டுக்கோங்க. இருபது கிராம் வெந்தயம் போட்டுக்கோங்க. மிளகாய் காரம் வந்து மிளகாய்த்தூள் வந்து அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெரிய ஸ்பூனாக இருக்கும் இல்லையா, அதில் அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. எப்பொழுதுமே படி கணக்கில் எடுத்திங்கன்னா, எந்த பொருளும் படி கணக்கில் எடுத்திங்கன்னா ஒரு பிடி உப்பு போட்டுக்கோங்க. நம்ம கைப்பிடி கைப்பிடி இருக்கு இல்லையா, அந்த அளவு உப்பு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ கடுகு கடுகு வறுப்பட்டுருச்சு. அது பொடிஞ்சாவே வறுப்பட்டுடும். அடுத்தது வெந்தயம் போட்டுக்கலாம்.
வெந்தயமும் வறுபட்டுடுச்சு. விருப்பப்படுறவங்க பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். விருப்பத்தை பொறுத்து விருப்பப்பட்டால் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நான் அடுப்பை அணைச்சிட்டு தான் இந்த பெருங்காயத்தூளை போடுறேன். பார்த்தீங்களா, அணைச்சிட்டு போட்டோன்னே வறுபட்டுடுச்சு. தேவை என்றால் பெருங்காயத்தூளை வறுத்துட்டு போடலாம். விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லாட்டினா பெருங்காயத்தூள் தேவையில்லை. அதே போல் இந்த மிளகாயையும் அதே இதில் சூடாக இருக்கும் இல்லையா, அந்த சட்டி சூட்டிலே மிளகாயையும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு மிளகாயும். இதை பாருங்கள், அது அந்த அப்படி அமுங்கி இருந்தது அப்படியே பெருசாயிடுச்சுனாவே மிளகாய் வந்து சூ சூடாயிடுச்சுன்றது அர்த்தம், வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். ஏன் இது சொல்லுறேன்னா, வ சில சமயம் ஒரு பக்கம் தீஞ்சிடும், ஒரு பக்கம் தீயாமல் இருக்கும். அதனால தான் அட அடுப்பை அணைச்சிட்டு வெங்காயத்தூளையும் மிளகாயையும் போட சொல்கிறது. மிளகாயும் போட்டாச்சு. இது என்னோடய பொருட்கள் எல்லாம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த மிக்சியில் அரைப்படாது. அதனால நான் என்ன பண்ணுறேன், உப்பு உப்புையும் போட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு அரைச்சிக்கிறேன். பாருங்க, கொர கொரப்பாக அரைச்சாச்சு, நல்லா அரை அரைப்பட்டுச்சு. இந்த கொர கொரப்புலேயே எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், மாவடு இருக்கு இல்லையா, அதில் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவடு இருக்கு இல்லையா, அதில் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு விளக்கெண்ணெய் தான் முக்கியம். மாவடுனால ஏற்படுற சூட்டை இந்த விளக்கெண்ணெய் சமன் செய்யும். இந்த மாங்காய் சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் இல்லாமல் விளக்கெண்ணெய் வந்து வயிற்றுக்கு ரொம்ப நல்லது.
இப்போது விளக்கெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது போட்டுக்கலாம். இப்போது இப்போ இந்த மாவடை வந்து கல் சட்டி இல்லாட்டினா கல் சட்டி மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் போடலாம். இல்லாட்டினா இது மாதிரி பாட்டிலில் போடலாம். இல்லாட்டினா பீங்கான் ஜாடி இது மாதிரி இதில் போடுங்க. பிளாஸ்டிக்லலாம் போட்டுடாதீங்க. ஆனால் இப்போ போடுறாங்க, அது தேவையில்லாத ஒன்று. அவங்க போடட்டும், நமக்கு எது வேண்டாம். நம்ம இதை பொறுத்த வரைக்கும் மண் ஜாடியோ பீங்கான் ஜாடியோ இல்லாட்டினா இது மாதிரி பாட்டில்லையோ போட்டுக்கோங்க. இப்போது இந்த இது போட்டாச்சு இல்லையா, இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியையும் போட்டுக்கிறோம். எல்லாம் அளவாக எடுத்து வச்சுருந்ததுனால அப்படியே போட்டுடுறேன். இப்போ நம்ம மாவடுல இதெல்லாம் போட்டுட்டோம். ஆனால் மிளகாய் வந்து கம்மியாக போட்டிருக்கோம். அதுக்கு பதில் மிளகாய் தூள் நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சிறிதளவு இதை போட்டுட்டு மூடி போட்டு மூடி வைக்காதீங்க, துணி போட்டு வேடு கட்டுங்க. இது மாதிரி துணியை போட்டு நான் என்ன பண்ணுறேன்னா ரப்பர் பேண்ட் போட்டு இது பண்ணுறேன். பாருங்கள், ரப்பர் பேண்ட் போட்டு மூடியாச்சு. இதை இப்போ என்ன பண்ணணும்னா வெயிலில் வச்சு எடுக்க வேண்டியது தான். இருங்க, ஒரு ஒரு வாரத்தில் நல்லா தண்ணி விட்டுடும். இது பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் கழித்து எடுத்திருக்கேன். அதாவது மா மாவடு போட்டு மாடியில் வச்சுட்டேன். ரெண்டு நாள் வெயிலில் வச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி தண்ணி விட்டுருக்குன்னு. இப்படி குளிக்க குளிக்க அப்போவும் அப்பப்போ விட்டுக்கணும்.
இந்த கல் ஜாடியிலெல்லாம் போட்டிங்கன்னா அது முடியாது. ஆனால் இது பாட்டில்ன்றப்போ குலுக்கி விட முடியும். இது மாதிரி தண்ணி விட்டுடும். பாருங்கள், நிறம் கூட மாறிடுச்சு. இன்னும் ஒரு வாரம் வச்சுருந்துட்டு அப்புறம் பார்ப்போம். திருப்பி என்ன பண்ணுங்க, குலுக்கி விட்டு வேடு போட்டு வெயிலில் வச்சுடுங்க. இப்போ ஒரு வாரம் கழித்து எடுத்திருக்கோம். மாடியில் ஒரு வாரம் வெயிலில் வச்சுருந்தோம். இப்போது ஒரு வாரம் கழித்து எடுத்திருக்கோம். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த மாவடு கொஞ்சம் சுருங்கி இருக்கும், உப்பு சார்ந்து நல்லாயிருக்கும். இதோ இப்படி தான் இருக்கும் மாவடு. அது ஊற ஊற இன்னும் கொஞ்சம் சுருங்க ஆரம்பிக்கும். இதே மாதிரி நீங்களும் மாவடு போட்டு சுவைத்து மகிழுங்கள். எனக்கு ஒரு ஐயங்கார் மாமி வந்து எனக்கு இது போடுறது சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி முறையில் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாவடுவெல்லாம் க தீர்ந்துடுச்சுன்னா அந்த தண்ணி இருக்கும் இல்லையா, மாவடு கிடச்சா விளக்கெண்ணெயை தடவிட்டு திருப்பி அந்த தண்ணியிலே உப்பு தண்ணியிலே போட்டு வச்சு கூட பயன்படுத்தலாம். நீங்களும் செஞ்சு சுவைத்து மகிழுங்கள்.